புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, மிதுன ராசி பஞ்சபூத தத்துவத்தில் வாயு தத்துவத்தை காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ காற்று மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான் பாருப்பா, எங்கேயாச்சும் நிற்கிறானா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே புதன் பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. இப்போது சந்திர பகவான் தாராதேவின்னு சொல்லிட்டேன். தாராதேவி யார் தெரியுங்களா? குரு பகவானினுடைய மனைவி. சந்திர பகவானுக்கு சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தவர் யாரு? குரு பகவான். ஒரு சமயம் சந்திர பகவான் ஒரு விசேஷம் வந்து ரெடி பண்ணுறாரு. அங்கே வந்து குரு பகவான் அழைக்கிறாங்க, நீங்கள் சிறப்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ தன்னை போக முடியாததுனால நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு போக முடியாட்டி அப்பா போக முடியலன்னா அம்மாவை அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி போகனப்போ விளைந்த சொந்தம் தாங்க இது எல்லாமே. மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அதிபுத்திசாலிங்க. தனக்கு என்ன தேவையோ தன்னால் முடியும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை தைரியம் கொண்டவங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் தன்னால் முடியும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. புத்திசாலித்தனம், அறிவு, கற்பனை திறன் அதிகம். ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் ஆர்வம் வரும். ஆனால் என்னென்னா இந்த புத்திசாலிங்களுக்கு மனசு வந்து பார்த்திங்கன்னா அமைதிப்படாது. முட்டாள்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? மிதுன ராசி அப்படி இருக்க முடியாதுல்ல. ஒன்று யோசிக்கும், அடுத்த நிமிஷமே பார்த்திங்கன்னா இன்னொன்று யோசிக்கும். மனசு வந்து இவங்களுக்கு அமைதியே படாதுங்க. எளிதில் சிந்தனை மற்றும் பேச்சு திறன் அதிகம், சமூக உணர்வு அதிகம். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். இந்த புத்திசாலித்தனம், பகுத்தறிவு, சின்ன சின்ன விஷயம் கூட ரசிக்கக்கூடிய தன்மை, பேச்சு பொதுவாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க ஆசிரியர், எழுத்தாளர், பேச்சாளர் இந்த மாதிரியான அமைப்பில் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி வியாபார யுக்தி சூப்பராக இருக்குங்க. இந்த வியாபார நுணுக்கத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து கொடி கொட்டி பறப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பிஸ்னஸ் மேக்னெட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக வரக்கூடிய இது கைவந்த வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இவங்களுக்கு தாங்க பொருந்தும். கலை, இலக்கியம், இசை, வியாபாரம் இந்த துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய பங்கு இவங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஈஸியாக கற்றுக்குவாங்க. போதும்பா நம்ம கற்றுக்கிட்டது அப்படின்னு மட்டும் எப்பவும் நினைக்க மாட்டாங்க. புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கற்கக்கூடிய ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி எந்த சூழலுமே நம்மளை பாதிக்காத வண்ணம் தங்களை சீரமைச்சு வாழ்வதில் கெட்டிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குங்க. இவங்களுக்கு புதன் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது இத்தனை நாளாக உங்களுக்கு தெரியாது. இல்லை இப்போ தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக உங்களை மற்றவங்க எடை போடுறது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது இல்லையா? உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அதுவும் உங்களுக்கு பிடிக்காது. கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நீங்கள் தான் இருக்கணும், பதில் சொல்ல வேண்டிய இடத்துல மற்றவங்க இருக்கணும்.
இதுதான் வந்துட்டு மிதுனம் பெரும்பாலும் நினைப்பீங்க. ஆனால் அதுக்குன்னு மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட் காட்டுறவங்க, அதிகார தோரணை கொண்டவங்க அப்படியெல்லாம் நினைக்க முடியாதுங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்க, தான் தான் அறிவாளி, எனக்கு தான் எல்லாமே தெரியும், அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாமே கிடையாதுங்க. தனக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு பயனுள்ளதாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது? 30 ஆண்டுகளுக்கு பிறகு கொடி கட்டி பறக்க போகிற ராஜயோக அமைப்பில் வாழ போகிறீங்கங்க. எல்லாமே இயல்பாக நடக்க போகுது. இதை வந்து அடித்து சொல்கிறேங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா நீ அடித்து சொல்கிற, நான் தான் உன்னை அடிக்கணும் போல் அப்படியெல்லாம் ஒரு சிலர் பேசுகிறீங்க. ஏன் அடித்து சொல்கிற அப்படின்னா, நம்முடைய பேச்சு வழக்கில் இந்த மாதிரி சொல்கிறேன் இல்லையா, கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறது தாங்க சொல்கிறேன். 9க்குரியவன் 2 பேரும் ஒரே கட்டத்தில் இணையிறதுனால இந்த அரிய ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. பொதுவாக சனி பகவானுக்கு என்ன குணம்? இப்போ உங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், எனக்கு ஒரு குணம் இருக்கும். நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு வேலை வந்துட்டு சிறப்பாக நடக்கிறதும் இல்லை, அந்த வேலை வந்து ஒட்டு மொத்தமாக நல்ல விதத்தில் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 30 வருஷம் கழித்து சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்றதுனால, புரியுதுங்களா, மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகம்தாங்க. இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், கர்ம சோதனைகள், ஆன்மீக வளர்ச்சி, பித்ருக்களுடைய ஆசீர்வாதம். இதில் சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சோதனைகள் எல்லாமே குறையும். அதே மாதிரி சூரிய பகவான் 3ஆம் பாவம் சகோதர பாவம் உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேங்க, துணிச்சல், ஆத்ம வலிமை, தலைமைத்துவம் இது எல்லாத்துக்குமே உரியவர். ஸோ சூரிய பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா புகழ் உண்டாகுங்க. இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது சனி பகவான், சூரிய பகவான், குரு, செவ்வாய், புதன் ஆகிய 5 கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறப்போ உயர்ந்த பதவி, அரசு சார்ந்த அதிகாரம், செல்வாக்கு, வெளிநாட்டு வாய்ப்புகள், அறிவு வளர்ச்சி. ஸோ ஒட்டுமொத்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய புகழ் செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிற்குதுங்க. இப்போது சனி பகவான்னா யாருங்க? கர்ம பலன் தரக்கூடிய நீதிபதி. நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கும் பலன் கொடுப்பார், பொறுமையை கொடுப்பார், தாழ்மையை கொடுப்பாருங்க. நீங்கள் எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அடக்கி வாசிக்கணும் தம்பி அப்படிங்கிற மாதிரி கட்டுப்பாடு கொடுக்கக்கூடியவர், உழைப்பை கற்றுத்தரக்கூடியவர். இவர் வந்து உங்களை சோதிக்கிறார் அப்படின்னா உங்களை வலிமையாக்குறாருன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்களுடைய வலியை தாங்கின கல்லு தாங்க சாமி ஆகுது, மற்றவங்க எல்லாமே படிக்கட்டாகுது. அதே மாதிரி தான் சனி பகவானினுடைய சோதனைகளை ஏற்றுக்கக்கூடிய நீங்களுமே அந்த சாமி மாதிரி நிலையாக வளமாக இருப்பீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி, தர்மம் இது பக்கம்தாங்க இருப்பார். ஸோ இல்லையா, இந்த நிலையிலுமே மிதுன ராசிக்காரங்க சனி பகவானால் நீதிக்கும் நேர்மைக்கும் துணை போவீங்க. உங்களுக்கான நீதி தர்மம் நிலைக்கப்படும். இதில் சூரிய பகவானினுடைய குணம் என்னன்னா ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க.
உயிர்னா சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்ம சக்தி ஒளி தரக்கூடியவர், ஆரோக்கியத்துக்கு சொந்தக்காரர், அதிகாரத்துக்கு சொந்தக்காரர், தந்தையோட ஸ்தானத்துக்கு உரியவர், அரசாங்கம், தலைமைத்துவம் எல்லாத்துக்குமே காரணகர்த்தா இவர் தான். ஸோ இவரால் உங்களுக்கு இந்த இடங்கள் எல்லாமே நிரப்பப்படுதுங்க. சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்கிறதுனால இந்த ஆன்மா வலிமை அதிகமாகுது, தன்னம்பிக்கை அதிகமாகும், புகழ் உங்களை தேடிக்கிட்டு வரும். சூரியன் அப்படின்னா நேர்மை, தெளிவு, சுத்தம், இது எல்லாத்துக்குமே அடையாளம் இவர். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ப்ளஸ் சூரிய பகவான் ரெண்டு பேரும் சேர்றதுனால மிதுன ராசி புத்தி சனி பகவான் கட்டுப்பாடு, சூரிய பகவான் வெளிச்சம், இந்த மூணும் சேர்ந்தா வாழ்க்கையில் புத்திசாலித்தனமும் உழைப்பும் வெற்றியும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து சேருங்க. சோதனைகளுக்கு பிறகு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசு சார்ந்த பணிகள், அறிவு அடிப்படையிலான வியாபார வளர்ச்சி, ஆன்மீகம், பக்தி அதிகமாகும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ உங்களுடைய பாவ கணக்கு ஏதாவது இருக்குது, கர்ம வினைகளினுடைய பலன்கள் உங்களை துரத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா கூட அதிலிருந்து நிவாரணம் கிடைக்குங்க. விதிவிலக்கு மாதிரி தலை தப்பிச்சுதுடா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரைட்டான வாழ்க்கையை கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த சனி பகவான் தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிலச்சிருக்கு. நீங்கள் என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய பகவானுக்கு புஷ்பம், நீர் இதை அர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி அன்றைய தினம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நமக, இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணுங்க. அதே மாதிரி அன்னைக்கு சிவப்பு கலர் உடைகளை பயன்படுத்துங்க. அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை, சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற பழங்கள் அப்படின்னா கோதுமை அப்படின்னா அதையும் சொல்லிடுங்க. ரொட்டி, சப்பாத்தி இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதோட இதோட மாதுளை, ஆப்பிள், தக்காளி இந்த மாதிரி சிவப்பு நிற பழங்களை யூஸ் பண்ணுங்க. சூரிய பகவானை கண்டிப்பாக நீங்கள் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணியே ஆகணுங்க. திங்கக்கிழமை கட்டாயம் இவரை வந்து வழிபாடு செஞ்சாகணும். சிவபெருமானுக்கும் பால் அபிஷேகம், நீர் அபிஷேகம் செஞ்சு ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வெள்ளை நிற உடை அணிந்து பால், வெள்ளை பொருட்கள் இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. அந்த நிறத்தில் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உணவுங்கன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகளை எடுத்துக்கோங்க. அதே போல் அன்றைய நாளில் உங்களால் முடிஞ்சதுன்னா யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்ததாக புதன்கிழமை விநாயகர் வழிபாடு. அன்னைக்கு நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் புதாய நமக.
இந்த மாதிரி சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளுமே கண்டிப்பாக தீர்ந்துருங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. நீங்களும் கொண்டை கடலையை சாப்பிட்றது அன்னைக்கு வந்து நெய் சேர்த்த உணவுகள் சாப்பிட்றது சிறப்புங்க. குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த வெள்ளிக்கிழமை தேவி வழிபாடு, மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு, இது எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையுங்க. அன்றைய நாள் செய்கிறது இன்னுமே சிறப்புங்க. மகாலட்சுமி தாயே போற்றி. அதே மாதிரி அன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய நிறம் வெண்மை நிறம், இளஞ்சிவப்பு, இது எல்லாமே வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் உண்ண வேண்டிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா பால் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பால் சேர்த்த உணவுகள் சாப்பிட்றது நம்ம ரொம்ப நல்லது. அது வந்து மகாலட்சுமியோட அனுகிரகத்தை மேம்படுத்தும். அதே மாதிரி பசும்பால் தானம் பண்ணுறது சிறப்புங்க. இதோட சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சந்திர பகவானுக்கும் தாரா தேவிக்கும் பிறந்த மகனான புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மிதுன ராசி பஞ்சபூத தத்துவத்தில் வாயு தத்துவத்தை காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போது காற்று மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான் பாருப்பா, எங்கேயாச்சும் நிற்கிறானா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் புதன் பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்போது சந்திர பகவான் தாராதேவின்னு சொல்லிட்டேன். தாராதேவி யார் தெரியுங்களா? குரு பகவானினுடைய மனைவி. அப்படி இருக்கும்போது சந்திர பகவானுக்கு சகல வித்தைகளும் கற்றுக் கொடுத்தவர் யாரு? குரு பகவான். ஒரு சமயம் சந்திர பகவான் ஒரு விசேஷம் வந்து ரெடி பண்றாரு. அங்க வந்து குரு பகவானை அழைக்கிறாரு, நீங்க சிறப்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ தன்னால போக முடியாததுனால இப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு போக முடியல போக முடியாம அம்மா அமுச்சிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குரு பகவானை அனுப்பிட்டாரு. தன்னோட மனைவி என்ன பண்ணாங்க, வந்த வேகத்துல சந்திர பகவானை பார்த்து சந்திர பாடையோட அழகுல மயங்கி நான் வந்து திரும்ப போக மாட்டேன், நான் உன் கூடயே வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இணைவின் காரணமா பிறந்தவன் தான் யாரு அப்படின்னா புதன் பகவான். இதனால புதன் பகவானுக்கு என்ன பண்ணிக்க, சந்திர பகவானையும் பிடிக்காது, குரு பகவானையும் பிடிக்காது. ஸோ ரெண்டு பேரையும் பிடிக்காது. ஆனால் தனிப்பட்ட முறையில் தனித்துவமான தனக்கான வித்தைகளை, தனக்கான யுக்திகளை, தன்னுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அல்லது தன்னால் சுய முயற்சியால் கற்றுக்கிட்டு நவ கிரகங்கள்லேயே ஒரு பதவியை அடைஞ்சவர் தான் புதன் பகவான். அதை பற்றி பேச போனால் வந்து வேற மாதிரி போகுங்க. ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரியற மாதிரி. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்களும் அப்படிதாங்க. யாருடைய தயவு தாட்சணையும் பார்க்கவே மாட்டாங்க.
யார்கிட்டேயும் வந்து கூல கும்பிடு போடுறது, இந்த சைன் செக் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ரொம்ப அதிபுத்திசாலிங்க. தனக்கு என்ன தேவையோ தன்னால் முடியும் அப்படிங்கிறதுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக கொண்டவங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலையும் தன்னால் முடியுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. புத்திசாலித்தனம், அறிவு, கற்பனை அதிகம். ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் ஆர்வம் வந்து வருங்க. ஆனால் என்ன அப்படின்னா இந்த புத்திசாலிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மனசு அமைதிப்படையாது. முட்டாள்தனம் வந்து ரொம்ப இதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? மிதுன ராசி அப்படி இருக்க முடியாது. ஒன்று யோசிக்கும், இன்னொன்று மனசு வந்து அமைதியாக இருக்கும், அமைதியே படாது. எதுலேயுமே சிந்தனை மாறும், பேச்சு திறன் அதிகம், சமூக உணர்வு அதிகம், எல்லாமே நல்லா இருக்குங்க. நினைக்கக்கூடியதும் இவங்களே தான். இந்த புத்திசாலித்தனம், பகுத்தறிவு இது எல்லாமே கொண்டவங்க தான். சின்ன சின்ன விஷயத்தை கூட ரசிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. அப்படின்னா ரொம்ப விஷயம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இனி கிடைக்க போகுதுங்க. குரு பகவானினுடைய ஆதரவுனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது. நிறைய கஷ்ட நிலையில் இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணம், உயர்கல்வி, தெய்வ ஆசீர்வாதம் கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெறுவீங்க. பித்திருக்களுடைய பாவம் ஏதாவது இருக்குது, முன்னோருடைய சாபம் ஏதாவது இருக்குன்னா கூட இந்த யோகத்தினால அதில் வந்து நிவாரணம் கிடைக்க போகுதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஐந்தாம் பாவம் புத்திர பாவம், புத்தி ஸ்தானம், குழந்தைகளினுடைய அறிவு, கலை, காதல் இது எல்லாத்தையுமே சுற்றக்கூடிய இடம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனை கொடுப்பாரு. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாரு. குழந்தைகளினுடைய முன்னேற்றம், குழந்தைகளினுடைய கல்வி, கலை, யோகாசனம், ஆன்மீக வளர்ச்சி இது எல்லாமே மேம்படுங்க. இதோட தினசரி மிதுன ராசிக்காரங்க தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒளி கொடுப்பாரு. இப்போது அப்போ வந்து கொடுக்க நினைக்கிறாருங்க. சொல்லுவேன் இல்லையா, இவ்வளோ காசு கொடுக்குறியேப்பா, அவன் ஒழுங்காக செலவு பண்ணுவானா, ஒழுங்காக வச்சுக்குவானா அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்பவே பாசிட்டிவாக யோசிக்கக்கூடியவங்க. புதிய உயரத்துக்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாருங்க. அந்த சனி பகவானும் சூரிய பகவானும் என்னதான் நீங்கள் வந்து இல்லை நான்லாம் வந்து அவ்வளோதான் போச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தே தீருங்க. என்னதான் நீங்கள் வந்து கதவை சாத்திட்டு சும்மா படுத்துக்கிட்டா கூட கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ற வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் நல்ல நிலைக்கு வர்றது உறுதிங்க. சுருக்கமாக சொல்கிறேங்க, மிதுன ராசியோட வாழ்க்கையில் சோதனை காலம் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. உழைப்பு, ஒழுக்கம், பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகுது.
ஆன்மீகம் அதிகமாக போகுதுங்க. கர்ம பலன்கள் விலக போகுது. உலகத்தில் மதிப்பு, மரியாதை, அதிகாரம், செல்வம் எல்லாமே உங்களுக்கு வந்து வளர்ச்சி பெற போகுது. சனி பகவான் உங்களை சோதிக்கிறாரு. சூரிய பகவான் உங்களை அவரோட ஒளியால் காத்தருள்றாருங்க. அதே மாதிரி இவங்களால குடும்பம் மற்றும் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி அதிகமாகும். பிள்ளைகளினுடைய கல்வி, திருமண வாழ்க்கை, உறவு எல்லாமே நல்ல பாதைக்கு போகும். பழைய மனவேதனைகள் எல்லாமே விலக போகுதுங்க. குடும்ப உறவுகள் வலுவாக இருக்க போகுது. இதை அடுத்து வேலை மற்றும் பணவரவு பார்ப்பாங்க. சனி உங்களை வந்து உழைப்பாளியாக மாற்றுறாரு. சூரியன் வந்து உங்களை லீடராக மாற்றுறாரு. தலைமைத்துவத்தை ஆளக்கூடிய நிலையில் புதிய பொறுப்புகள், பதவிகள், வேலை வாய்ப்புகள் உங்களை வந்து சேருங்க. பணம் எதுவுமே எல்லாமே வரும். ஆனால் நிலையான செல்வம் கிடைக்கும். சிறு வியாபாரிகள் கூட பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்குங்க. எல்லாமே சாத்தியம். அடுத்தது காதல் வாழ்க்கை சோதனை வரலாம். அந்த சோதனைகள் வந்து உங்களுடைய உறவை வந்து நிலையாக்குங்க. ஒருவேளை அது பொய்யான உறவாக இருந்தால் அது கண்டிப்பாக நிலைக்காதுங்க. திருமணம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்லபடியாக நல்ல வாழ்க்கை துணையை பெறுவீங்க. அதுதான் ஆரோக்கியம். சனி பகவானினுடைய பார்வையால் மூட்டு வலி, முதுகு வலி, மனவலி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் தரக்கூடிய இந்த ஆரோக்கிய குறைபாடை வந்து சூரிய பகவான் சரி செஞ்சுருவாருங்க. உங்களுடைய உடல் மற்றும் மன வலிமையை இவர் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறாரு, காத்தருள்றாரு. இப்போது அம்மா அடித்தாலும் இல்லை அப்பா அடித்தாலும், அம்மா அடித்தா அப்பா காப்பாற்றுவார், அப்பா அடித்தா அம்மா காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்புன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணணுங்க. யோகா செய்ய பழகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கான பரிகாரம் மற்றும் கோவில்கள் சொல்கிறேங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சால் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இங்கே நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் கருப்பு எள் எண்ணெயை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி சூரியனார் கோயிலில் சிகப்பு தாமரை, சிவப்பு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. இதில் பசுமாட்டுக்கு பசும்புல் எள்ளெண்ணெய், நெல்லிக்கனியை தானம் கொடுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் மேம்பாட்டை ஏற்படுத்துங்க. ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த நவ பஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கைக்கு புதிய பாதையில் பயணிக்க வைக்குதுங்க. சோதனைகளுக்கும் ஸ்வேதனைகளுக்கும் ஏனுங்க ஏனுங்க
கோயில் கிளம்பியாச்சா?
கோயிலுக்கு கிளம்பி போகணும் வந்ததா
ஒரு 6 நிமிஷம் முன்னாடி அப்படியே பார்த்துக்க. போட்டாங்களா?
அது எங்கேயும் மறுபடியும் தண்ணி பத்தல போயிடுச்சு.
அதே
அது என்னமோ லோடு இறக்கணுமாமா. சும்மா காலையில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு எல்லாம் சீட்டை போட்டு களைச்சி களைச்சி வச்சிடுறாங்க.
அப்படியே
சும்மா ஒருத்தர் போய் எடுத்து பாக்குறேன் பாக்குறேன்னு களைச்சு எந்த போய் ரேஷன் போடுறாங்க டென்ஷன் தான் ஆகுது. ஒருத்தர் போய் வச்சா சீட்டு வச்சுட்டு வந்தா பரவாயில்ல.
ம்.
அட்டி வச்சுட்டு வந்து சீட்டை களைச்சு போட்டாங்க களைச்சு போட்டாங்கங்கிறாங்க. அது எப்படிதான் களைப்பாங்கன்னு தெரியல. அந்த சனத்துக்குள்ள எத்தனை பேர் போனாலும் பத்தாது.
உலகத்தில் இருக்குது நம்பர் பாரு. உலகத்தில் இருக்குது. போடுறது ஒரு நாள் அதில் இப்படி போயிட்டே இருக்குது. எப்படி காலையில் நேரமாவ மணி 6 மணிக்கு தான் கிளம்புறேன். 16 மணி போச்சு. ம். சுத்தம். நம்பர் மாற்றிட்டாங்களா?
செல்லுக்கே ரீசார்ஜ் பண்ண வச்சுக்கோ.